வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கொஞ்சம் அமைதியா பேசலாம். ஏன்னா இது மகரம் ராசிக்காரர்களுக்கான மார்கழி மாதம். மகரம் ராசி என்றாலே அதிகமா பேசாத ராசி. ஆனா மனசுக்குள்ள நிறைய யோசனை, நிறைய பொறுப்பு, நிறைய சுமை. இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு சுமையா இருக்குமா, இல்ல கொஞ்சம் லேட்டா ஆகுமா? அதான் நாம இப்போ மெதுவா ஒரு காஃபி குடிச்சிட்டு பேசுற மாதிரி பார்க்க போறோம். டோட் மகரம் ராசிக்காரங்களே, நீங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை ஓப்பன்லி சொல்ல மாட்டீங்க. நான் டயர்ட், எனக்கு பிரஷர், எனக்கு சப்போர்ட் வேணும். இதை எல்லாம் நீங்க சொல்றதே கிடையாது. ஆனா மார்கழி மாதம் உங்க மனசு இந்த கேள்வியை கேட்கும்: நான் இவ்வளவு கஷ்டப்படுறது வர்த்தா? இந்த மாதம் அந்த கேள்விக்கு உங்களுக்கு மெதுவா பதில் கிடைக்கும். லைஃப்ல எல்லாமே ஸ்லோவா நடக்கும், ஆனா ராங்கா நடக்காது. அதுதான் இந்த மாதத்தோட பிக்கெஸ்ட் பிளெஸிங். மகரம் ராசிக்காரர்களுக்கு ஃபேமிலி விஷயம் வந்தா, நான் பார்த்துக்கிறேன், நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், இந்த லைன் தானே. இந்த மாதமும் அதே மாதிரி தான். பேரண்ட்ஸ் உங்க மேல டிபெண்ட் பண்ணுவாங்க. ஃபேமிலி டிசிஷன்ல உங்க வேர்ட் தான் ஃபைனலா இருக்கும். சில நேரம் உங்களுக்கு தோணும், எனக்கு யார் சப்போர்ட்? ஆனா உண்மை என்னன்னா, உங்க சைலன்ஸ் ஏ ஃபேமிலிக்கு ஸ்ட்ரென்த். ஆஃபீஸ்ல இருக்கிற மகரம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் ஒர்க்கா இருக்காது. ஒர்க் அதிகம், எக்ஸ்பெக்டேஷன் அதிகம். ஆனா உங்களை ரிப்ளேஸ் பண்ண முடியாத சுச்சுவேஷன். பாஸ் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனா மனசுக்குள்ள இவன் ஓ இவங்க இல்லனா வேலை நடக்காது அப்படின்னு தெரியும். ப்ரொமோஷன் இப்போ இல்லனாலும் உங்க நேம் நோட் ஆகும். மகரம் ராசிக்காரங்களுக்கு ரிவார்ட் லேட்டா வரும், ஆனா பெர்மனன்ட் ஆ வரும். டோட் மணி விஷயத்துல இந்த மாதம் ஃபிளாஷி ஆ எதுவும் நடக்காது. ஆனா பேனிக் ஆவும் இருக்காது. பில்ஸ், இஎம்ஐ, ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாமே கண்ட்ரோல்ல இருக்கும். எனக்கு லைஃப்ல என்ஜாய் பண்ண நேரமே இல்லையே அப்படின்னு தோணலாம். ஆனா மார்கழி மாதம் மணியை விட பீஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதம். டோட் லவ்ல இருக்கிற மகரம் ராசிக்காரங்களே, நீங்க லவ்வை வேர்ட்ஸ்ல காட்ட மாட்டீங்க, ஆக்ஷன்ஸ்ல காட்டுவீங்க. இந்த மாதம் பார்ட்னர் உங்களை புரிஞ்சுக்கணும். சைலண்டா இருந்தாலும் கோல்டா ஆகாதீங்க. மேரீடா இருக்கிறவங்களுக்கு ரொமான்ஸ் குறைவு, ரெஸ்பெக்ட் அதிகம். மகரம் ராசி ரிலேஷன்ஷிப்ல ஃபயர் இல்ல, ஃபவுண்டேஷன் இருக்கும். மெடோ உடம்பு சொல்வதை கேளுங்க. Knee pain, back pain, tiredness, இது எல்லாம் ஏஜ் காரணம் இல்ல.
ஓவர் ரெஸ்பான்சிபிலிட்டி காரணம். இந்த மாதம் ஒரு நாள் முழுக்க எதுவும் செய்யாம ரிலாக்ஸ் பண்ணினாலும் அது வேஸ்ட் இல்ல டோட். மார்கழி மாதம் மகரம் ராசிக்காரங்களுக்கு அமைதியா ஆன்மீகத்துக்கு அழைக்கிற மாதம். பெரிய பரிகாரம் தேவையில்லை. சனிக்கிழமை ஒரு ஸ்மால் லேம்ப், ஒரு சைலண்ட் பிரேயர். எனக்கு ஸ்ட்ரென்த் கொடு, அதுக்கப்புறம் எதுவும் வேண்டாம். சனி பகவான் மகரம் ராசிக்காரங்களை கைவிட மாட்டார் டோட். மகரம் ராசிக்காரங்களே, இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு ஃபயர் ஒர்க்ஸ் தராது. ஆனா ஃபவுண்டேஷன் தரும், பீஸ் தரும், ஸ்டெபிலிட்டி தரும். நீங்க ஸ்லோவா போனாலும் ரைட் டைரக்ஷன்ல தான் போறீங்க. இந்த மாதம் உங்க எஃபர்ட்டை உங்க ஃபியூச்சர் ரெக்கக்னைஸ் பண்ணும். இந்த வீடியோ உங்க மனசுக்கு சின்ன பீஸ் கொடுத்திருந்தா அதுவே எனக்கு பெரிய ஹாப்பினஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல அடுத்த ராசியோட சந்திப்போம். Until then, take care, stay calm, stay strong.